Thank you, thank you. சொன்னீங்கன்னா நீங்கள் போயிட்டீங்கன்னு நான் நினப்பேன். நான் வந்து சரி போயிட்டாங்க, இப்போ ப்ரைவேட் ஆளுகளாக வர்றாங்க அப்படின்னா நான் லைவை முடிச்சிடுவேன். நம்ம பேரன் பிள்ளைங்களாம் போயிட்டீங்கன்னா நான் லைவை முடிச்சு தூங்கிடுவேன்ல. கிளவி சுகர் மாத்திரை போட்டியா? போட்டேன் சாமி. நான் விடைபெறுகிறேன், எனக்கு தூக்கம் வருது, பாய். அப்படி சொல்லிட்டு போங்கப்பா. நான் நினச்சிக்கிட்டே இருப்பேனா இல்லையா? நம்ம பிள்ளைகளாம் எங்கே காணோம்? வணக்கம் அம்மா, பாய் பிரகாஷ், சென்னை உயிரை நீதிமன்றம் வழக்கறிஞர் அம்மா. Like done. எங்கப்பா இருக்கீங்க? உயர் நீதிமன்றம்னா எங்கே? மதுரையா? மதுரையில் இருக்கீங்களா? சரிப்பா, எங்கேயாச்சும் நல்லபடியாக வழக்கறிஞராக இருங்க. சௌமியா வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் போனீங்கன்னா என்னை போயிட்டு வரேன்னு சொல்லுப்பா. சரிங்களா? சொல்லாமல் போகாதீங்க. ஆயா நம்ம தூங்குவேன்ல, நீங்கள் இருக்கிறீங்களோ இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டே இருப்பேன். உனக்கு பாரோ பாரோ இல்லை, உனக்கு பாரோ இல்லை. சரிக்கா சம்சா. அக்கா நான் தூங்கலையா இன்னும்? தூங்க போகிறேன் சாமி. என் பேரன் பிள்ளைலாம் போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். வட்ட குசு வேணுமா அண்ணா? வாங்க. உடம்பு நல்லா பார்த்துக்கோ, நான் ஒரு நாளைக்கு பார்க்க வரேன். சரி சாமி, நீ சொன்னதே போதும். நான் எங்கே கும்புறேன்னு கரெக்டாக சொல்லுங்க யாராவது. பட்டு குசு வாங்க. சொல்லுடா அஜிதா தங்கம், நான் வரலாமா? நான் வரலாமா? வாங்க. கிழவி உனக்கு குசும்பு அத்திக்கம். ஏண்டா நான் என்னடா செஞ்சேன் உங்களை? நான் இப்படி என் பேரன் பிள்ளைங்களை நான் தொட்டு கும்புறது தப்பாடா? ஏண்டா விராட்டு, பேரன் பிள்ளைங்களை தொட்டு இப்படி இப்படி தொட்டா தப்பாடா? ஏய் நீ வேற வேற யோசிச்சுட்ட, வேற யோசிக்கிற. நான் வந்து வேற, நீ வேற. கரெக்டு. உனக்கு குசு வருமா? ஐயோயோ ஒன்று கேளு. என் மக சின்ன பிள்ளையில ஒரு குட்டி பிள்ளை, அம்மா அம்மா பணக்காரங்களா இருக்காங்களம்மா, அவங்க ஆய் இருப்பாங்களான்னு கேட்டுச்சு. அது மாதிரி இருக்கு கதை. சரியா? நான் தான் உன்னை தொட்டு கும்பிடணும். அப்படியா? வெயிட் ஆயா, வெயிட் ஆயாண்டா அப்படின்னா நல்லா சொல்லுங்க சொல்லுங்க. சரி, நான் எனக்கு 1 மணி நேரம் ஆச்சு. இன்னொரு 6 லைக் போட மாட்டுறாங்க யாருமே, என்னாச்சு? அதுக்கப்புறம் வந்துட்டாங்களே 10 பேர், லைக்கை காணுமே. லைக் போடுங்கப்பா, சொல்லிக்கிட்டே இருந்தாங்க போனீங்களா? ஏன் சாமி இப்படி இருக்கீங்க? சும்மா பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, ஆயாக்கு லைக் போட மாட்டீங்க. சைமியா வாங்க வாங்க வாங்க. குட் நைட் அக்கா. சரி எல்லாரும் குட் நைட் போடுங்க, ஆயா போய் தூங்குறேன். சரி சரி, நல்லா நைட்டுக்கு மகளை விட்டு இது பண்ணுப்பா. முகரை மூஞ்சி பாரு, ஓட்டப்பல்ல படி.
மெட்டல் மெட்டல் எந்த எந்த மாதிரி குசு வேணும் உனக்கு? கிளவி நான் போயிட்டு தூங்குறேன்னா எல்லாருமே தூங்க. ஒரு டைமுக்கு மேலே நம்ம முழிக்கக்கூடாது. நான் வேற முடியாதவளா, ரொம்ப முழிக்கக்கூடாது. சரியா சாமி? பாய் சொல்லுங்க எல்லா பேருமே. சௌமியா I love you பட்டு. நல்லா கும்பிடு விராட்டு. I love you அக்கா. சொப்பனா பாய். அம்மா தாயை லைக் போடுங்க ஐயா. வாங்க ரவி ரவிவர்மன். ரவிவர்மன் எழுதாத கதையோ ஆகாகா. இந்த காட்டுறேன். வா வா வா. லைவ் முடி. Bye. Thank you. Bye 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 bye. See you. போயிட்டு வரேன், தூங்க போகிறேன், எனக்கு முடியலை என்ன சாமி. பாய் பாய் விராட். விராட்டு I love யூடா. ஆயா தூங்குறேன்னா. சரி சரி. ஆமாம் ஆமாம், நல்லா போட்டுக்கோங்க. நல்லா என்ன கசமிச்சா நீங்கள் போயிட்டு பஜனை. விராட்டு தாண்டா உண்மையா பேசுற. ஏய் கச்சமுச்சா இல்லாத லைவ் நல்லாவே இல்லைடா விராட்டு. அதுக்கப்புறம் என் விராட்டு வந்தாண்டா அதுக்கு மேல. சரியா விராட் பாய் சொல்றா. இந்த பிரபுன்றவனை காணோம். ஏய் பிரபு என்னடா பண்ற, எங்கடா ஓடுன? சௌமியா பாய் ஆள். இது போடுங்க. ஸ்டீபன் போயிட்டு வரவா? சப்பனா அண்ணி இருக்கீங்களா? எல்லாம் போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன், காணோம். பாய் கிழவி, நாளைக்கு வாங்க விராட்டு. ஆமாம் டெய்லி வாங்க விராட்டு. நீங்கள் வராட்டி எங்களுக்கு நல்லாவே இல்லை. Okay bye all.